கர்ப்பமாகுது. ஒரு மணி ஒரு நாளைக்கு இன்பம் சுதந்திரம் மீது கலந்து வருகிற பகுதி பதும அரண்டு திரண்டு சுக்கிலம சுரோதியமா ஒண்ணு சேர்ந்து 15 நாளைக்கு தைலமா இருந்து 30 நாளைக்கு முழு பிண்டமாகி 10 மாதத்துல வெளியில இருந்து வைங்க. தாயுடைய கர்ப்பத்தை நீக்கி வெளியில குழந்தை விழுந்துருச்சு அப்படின்னா அந்த நேரத்தை பத்தி ஜாதகத்தை குறிச்சிட்டா அவன் ராசி என்ன, அவன் லக்னம் என்ன, அவனுடைய சாராம்சம் என்னன்னு மேச ரிஷபம் மிதுன கடக சிம்ம கன்னி துலா தனுசு விருச்சக மகர கும்பம் மீனம் 12 ராசி. அஸ்வினி பரணி கிருத்திகை மிருக அஸ்வினி பரணி கிருத்திகை ரோகிணி மிருகசிரீசம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆகிய உத்திரம் அப்படிங்கிற வரிசையில 27 நட்சத்திரம். 9 கிரகம் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ராகு கேது. இதை வச்சு யார் யார் எங்கெங்க இருக்கா என்னென்ன செய்வான்னு சொல்லி போடலாம். 6ஆம் இடம் எது, 8ஆம் இடம் எது, 12ஆம் இடம் எது, 11ஆம் இடம் எது, 7ஆம் இடம் எது, யாரு எங்க இருந்து யாரை பார்த்தா என்ன நடக்கும்னு எல்லாத்தையும் பண்ணி பண்ணலாம். பேசுறதுக்கு இப்ப நேரம் இல்லை. அதனால பெரும்புலி பருவங்கள் அனைத்துடைய பருவம் பருவத்திற்கும் உருவத்திற்கும் தகுந்தார் போல உனக்கு நான் புருஷன் பார்த்து வந்திருக்கேன்.
7 மங்கை பருவம் தகுந்தார் போல. என்னது? அதானே வார்த்தை. நல்ல வேலை. புருஷன் பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க. சரி, புருஷன் பேரை சொல்லுங்க, புடிச்சிருந்தா கட்டிக்கிறேன்.
மகனே, அந்த ரேவதியை காட்டு.
நாடகத்துக்கு வர்றது
நான் இருந்தா வந்திருப்பா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆசையை காட்டி மோசம் பண்ண. தம் தனம் தனம் தம் தம் தனம் தம் தம் தனம் தம் தம் நம் தனம் தம் தம் நம் தனம் தம் தம் நம் தனம் தம் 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 தனம் தம் என்னாகமே வா. சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, பாவையின்றி பார்வையில்லை, ராகங்கள் இன்றி சங்கீதமில்லை, சாவுண்டு தானா என் காதல் இல்லை என்னாதமே. சங்கீத ஜாதி மொழி மயிலேறும் மன்னவனா மான்மருகன் உன்னவனா, மயிலேறும் மன்னவனா மான்மருகன் உன்னவனா, மான்மயிலே காத்திருக்கும் தென்னவனா, அசுரரை அழித்திட்டு தேவரை காத்திட்ட தலைவன், அறுபடை வீடம் அந்த அருள் புரிந்திட்ட முருகன், இங்கு வந்திடு வா வா சமதம் தந்திடு வா வா, இங்கு வந்திடு வா வா சமதம் தந்திடு வா. ஓ ஓ ஓ வாமா நீ வாமா சமதம் நீதாமா, வாமா நீ வாமா சமதம் நீதாமா. பிரணவத்தின் பொருள் உரைத்தா பிரம்மனையே சிறையில் வைத்தா உன் புருஷன். பிரணவத்தின் பொருள் உரைத்தா பிரம்மனையே சிறையில் வைத்தா உலகத்தையே சுற்றி வந்து புகழ் படைத்தா. அந்த எருமையில் எருகின்ற நாயகனை சேர்ந்திட வேண்டும். அறுபடை இடம் வந்து அருளுங்கு புரிந்திட வேண்டும். விழிகள் மேடையா உலக திரைகளா, விழிகள் மேடையா உலக திரைகளா, காதல் நாடகம் அரங்கேறுதா. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ வாமா நீ வாமா சமதம் நீதானா, வாமா நீ வாமா சமதம் நீதானா.